Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நான் எங்கே போயிருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா முருகரை பார்க்க தான் போயிருந்தேன். இந்த முருகர் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா கண்ணமங் மங்கலம் பக்கத்தில் வெள்ளூர் டிஸ்ட்ரிக் இராணுவப்பேட்டை கிராமத்தில் மொட்டை மலை மேல் அருள்மிகு ஶ்ரீ சக்திமலை குழந்தை பாலமுருகன் திருக்கோவில்.
தமிழ் மொட்டை வயல் தீ சவியந்தி.
இந்த முருகருக்கு மேலே போகிறவே பார்த்தீங்கன்னா வாக்கிங்க்கு ரைட் சைடாக, வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு. இது கரெக்டான லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு வேலூர் போகிற ரூட்டில் கேர்ள்ஸ் ஸ்கூல் தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் கண்ணமங்கலம் கூட்டு ரோடு எடுத்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு தாழனூர் கிராமத்தில் அகெயின் ஒரு லெஃப்ட்டு எடுத்து போனீங்கன்னா இங்கே அழகான பாலமுருகன் வந்து இருக்கிறாரு. பார்க்கவே லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம். கொஞ்சம் வழி வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியே மிஞ்சுற அளவுக்கு இருந்துச்சு. நெட்டாக இருந்துச்சு வழி வந்து பார்த்திங்கன்னா. ரோடு சூப்பராக போட்டுருந்தாங்க. ஃபேமிலியாக வந்து பார்க்குறதுக்கு நல்லா சேஃபான இடம். இந்த கோவிலுக்கு யாருக்கெல்லாம் தெரியும் தெரியாதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். முருகர்னாலே இப்போல்லாம் எல்லாருக்கும் பிடிச்ச தெய்வமாக மாறிட்டு வருகிறது. அவரை தேடி தேடி பார்க்குறதுல எனக்கு ரொம்ப தனி சந்தோஷம். இன்றைக்கி அவரோட தரிசனம் பெற்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபைனலாக கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். இதுதான் கோவிலுடைய டாப் வியூ. ஃப்ரண்ட்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். அப்புறம் கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்டர் ஆனால் அங்கே வீடியோ அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஃப்ரண்ட் வியூ மட்டும் ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இந்த கோவிலுக்கு போகாதவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. நம்ம பாலமுருகனை போயிட்டு நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாலமுருகனுடைய குழந்தை பாலமுருகன். அங்கே இருக்கிறவங்க கிட்ட அட்ரஸ் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லி விடுவாங்க. ரெண்டு கோவில் இருக்கும், அதில் இது ஒரு ஸ்பெஷல். முருகர் தரிசனம் சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. வெளியே இருக்கிற முருகரை மட்டும் அழகாக பிடிச்சிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இவரும் ரொம்ப அழகாக இருந்தார். வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக இருந்துச்சு, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மயில் பார்க்க போனோம். அங்கே மூணு மயில் இருந்துச்சு. இந்த மயில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட கிட்ட வந்து பேசிகிட்டே இருந்துச்சு. அது கூட நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அது என்ன எங்ககிட்ட என்ன கேட்கணுன்னே தெரில. நாங்கள் கை வைக்கிறப்போ கையாண்டு கையாண்டு வந்துச்சு அது. நாங்கள் அங்கேருந்து நகர்ந்து வந்திருக்கும் போதும் ஒரே சத்தம் போட்டுன்னு இருந்துச்சு. கத்தி கத்தி கூப்பிடுது, நான் கிட்ட வாங்கன்னு சொல்லிட்டு. நானும் என் தம்பி அது கூட அழகாக நின்று ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு சூப்பராக அந்த இடத்த நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். என் தம்பிக்கு தான் பீகாக் பார்த்தோன்னே ஒரே பயம். கிட்ட போடான்னு சொன்னால் ஒரு அடி தள்ளியே நிற்கிறான். அங்கே பார்த்தா அங்கே ஒருத்தர் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு.
அவர் என்னையே சுற்றி சுற்றி வர, நானும் அவரை சுற்றி சுற்றி வர, ஒரே ஃபன்னு தான் போங்க. என்ன போகும்போது எதுவும் எடுத்துன்னு போகல, ஸ்நாக்ஸும் எதுவும். அவர் லைட்டாக ஏமாற்றிட்டு சமாதானம் பார்த்துட்டு வந்துட்டோம். அதோட கீழே இறங்குற மூமெண்ட் ப பயங்கரமாக த்ரில்லிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ண மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோஸ் உடனுக்கு உடனே பார்க்கணுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் என்னாச்சு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்லுறேன். மறக்காமல் ஆற்காடு நியரஸ்ட்டாக யாருனாச்சும் இருந்துச்சிங்கன்னா ம போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு வாங்க. ரொம்பவே சேஃபான இடம்தான். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக போயிட்டு சாமி தரிசனம் பெற்றுட்டு வாங்க. Thank you thank you for வாட்சிங் my video. Bye bye, tata.